ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமான ஒரு உணவை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் வேர்க்கடலை. சிலர் இதை நிலக்கடலை, மணிக்கடலை, கடலை அப்படின்னு பல பேர்களை அழைப்பாங்க. சூடாக்கி சாப்பிட்டாலும், பொடியாக்கி சட்னியில கொடுத்தாலும், நேரில் பச்சை காயா சாப்பிட்டாலும் வேர்க்கடலையை சாப்பிட்றதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குங்க. ஆனா இந்த வேர்க்கடலையை நம்ம தினமும் சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் வருமான்றதை பத்தி நமக்கு பெருசா தெரியறதில்ல. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், வேர்க்கடலை அப்படின்னா என்ன, அதோட ஊட்டச்சத்து மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வேர்க்கடலை முதன் முதல்ல தென் அமெரிக்கால வளர்த்தாங்க. இப்போ இந்தியா வேர்க்கடலை உற்பத்தி செய்யற ஒரு முக்கிய நாடுகளை ஒன்றா மாறிட்டு இருக்கு. நம்ம நாட்டுல குஜராத், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இங்க எல்லாத்தையுமே ரொம்ப அதிகமா உற்பத்தி செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. 100 கிராம் வேர்க்கடலையில இருக்கிற ஊட்டச்சத்து மதிப்பு என்ன தெரியுமா? புரதம் 26 கிராம், கொழுப்பு 49 கிராம், அதுவும் நல்ல கொழுப்புகள், நார்ச்சத்து 8 கிராம், வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் B6, manganese, magnesium, ஆற்றல் 567 கலோரிஸ் இருக்குங்க. வேர்க்கடலை என்ன சொல்றாங்க தெரியுமா? கஞ்சிக்காரனுக்கு அன்னம் வேர்க்கடலை தான். ஏன்னா விலை குறைவு, ஆனா ஆரோக்கியம் நிறைஞ்சதுன்னு சொல்லப்படுது. இந்த வேர்க்கடலை அப்படி என்னதான் நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புரதச்சத்து ரொம்பவே அதிகங்க. வேர்க்கடலை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு தேவையான தசை வளர்ச்சி, எலும்பு பலம், உடல் பலம் இதெல்லாமே கிடைக்கும். நல்ல கொழுப்புகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஒமேகா 1, ஒமேகா 9 இது வந்துட்டு மோனோ அன்சமான கொழுப்புகள் பெருமான அளவு இருக்குன்றதால LDL குறைச்சி HDL அதிகரிக்குது. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. குறைந்த கிளைசிமிக் ஸ்கோர் கொண்டதால இது ரத்த சர்க்கரையை திடீர்னு உயராம இருக்க உதவியா இருக்கு. வெயிட் லாஸ்க்கு பெஸ்ட் ஸ்நாக்னு சொல்லலாம். நார்ச்சத்து அதிகம், நீண்ட நேரம் பசியே வராது. நீண்ட நேரம் பசி வராம இருக்கிறதால உங்களால ஈஸியா வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ உங்க நீண்ட நேர டயட்க்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ஃபுட்னு சொல்லலாம். ஜீரணத்துக்கு நல்லதுங்க. நார்ச்சத்து கான்ஸ்டிபேஷனை குறைக்கும், குடல்களின் இயக்கம் சீராகும், மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வேர்க்கடலையில உள்ள நியாசின் மற்றும் வைட்டமின் B6 ஞாபக சக்தி, கான்சென்ட்ரேஷனை அதிகரிக்குது. ஸ்கின்னை க்ளோவா வச்சுக்குது. வைட்டமின் இ இருக்கு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. இது பரு, அழற்சி, கருமை, மங்கல் போன்றவற்றை குறைக்குது. ஹேர் குரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுது. புரதம், ஒமேகா கொழுப்புகள், ஜிங்க், மாங்கனீஸ் இதெல்லாமே கூந்தலோட வேர்களை பலப்படுத்தி ஹேர் ஃபாலை குறைக்குது. பிரெக்னன்சிக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்னு சொல்லப்படுது. ஃபோலேட் அதிகமா இருக்குங்க. இதனால குழந்தைகளோட பிரெயின் மற்றும் ஸ்பைனல் டெவலப்மெண்ட்க்கு உதவியா இருக்கு. ஹார்ட் பர்ன், அசிடிட்டி போன்றவற்றை குறைக்குது. தினமும் சின்ன அளவு வேர்க்கடலை சாப்பிட்டா போதுங்க, கேஸ்ட்ரிக் லேயரை பாதுகாக்கும்னு சொல்லப்படுது. அயன் ரொம்பவே அதிகம். இதனால ரத்த குறைவு குறைப்பு அதிகரிக்குது. பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. எனர்ஜி பூஸ்டரா இருக்கு. கேலரிஸ் அதிகம். உற்பத்திக்கு முன்னாடி சாப்பிட்டா இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும்னு சொல்லப்படுது. கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுது. ரெஸ்வெட்ரால் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் கேன்சர் செல் ஃபார்மேஷனை தடுக்க உதவியா இருக்கு. ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுது. சில பெண்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலரா இருந்தா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. போன் மற்றும் டீத்துக்கு நல்லதா இருக்கு. மக்னீசியம், பாஸ்பரஸ் இருக்கிறதால எலும்பு வலிமையாகவும் பற்கள் வலிமையாகவும் இருக்க உதவியா இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுது. ட்ரிப்டோபான் இருக்கு. இதனால செரட்டோனின் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த செரட்டோனின் ஒரு ஹாப்பி ஹார்மோன்னு சொல்லப்படுது. இதனால மன அழுத்தம் குறையுங்க. ஐ விஷனுக்கு நல்லது. வைட்டமின் இ மற்றும் ஜிங்க் இருக்கிறதால கண் பார்வை திறன் அதிகரிக்குது. இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது. சளி, காய்ச்சல், தொற்று நோய்களை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்டி ஏஜிங் பெனிஃபிட்ஸ் இதில் நிறையவே இருக்கு. ஸ்கின் ரிங்கிள்ஸ், ட்ரைனஸ் போன்றவற்றை குறைக்குது. கொழுப்பை எரிக்குது, அதாவது ஃபேட் பர்னிங்ல உதவியா இருக்கு. மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குங்க. இதனால பெல்லி ஃபேட் களைய இது உதவியா இருக்குங்க. வேர்க்கடலையோட வகைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்ல. பச்சை வேர்க்கடலை, பாலில் கொதிக்க வச்ச வேர்க்கடலை, ரோஸ்ட், சுட்ட வேர்க்கடலை, வேர்க்கடலை உருண்டை, பூண்டு கூட வேர்க்கடலை சேர்த்து சாப்பிடலாம். வேர்க்கடலை வெண்ணெய், அதாவது பீனட் பட்டர், இந்த மாதிரி பல வகைகளில் நம்ம இதை சாப்பிடலாம். தினசரி எவ்வளோ சாப்பிடலாம்? ஒரு நாளைக்கு 30ல இருந்து 40 கிராம் போதுமானது. 2 கைப்பிடி அளவு சாப்பிட்டாலே சேஃப்னு சொல்லப்படுது. வேர்க்கடலை சாப்பிட்றதால சில பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்னன்னு தெரியணும் இல்லையா? ஒரு சிலருக்கு அலர்ஜி, தோல் சுருக்கம், மூச்சு திணறல், வாந்தி, தொண்டை கசக்கம் அப்படின்னா உடனே மெடிக்கல் அட்டென்ஷன் தேவைங்க. வெயிட் கெயின், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும், ஏன்னா கலோரி அதிகம். பிம்பிள்ஸ், ஆக்னே வர வாய்ப்பு இருக்கு. ப்ளோட்டிங், கேஸ் போன்ற பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குங்க. அஃப்லேட்டன் இன்ஃபெக்ஷன், பழைய வேர்க்கடலை ஃபங்கஸ் பிடிச்சா லிவருக்கு பாதிப்பு ஏற்படும். நல்ல தரமான கடலையை மட்டும் வாங்குங்க. கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்கவங்க கவனமா இருக்கணும். பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களும் கவனமா இருக்கணும். அதிக உப்பு சேர்க்கப்பட்ட ஃப்ரைட் பீனட்ஸை அவாய்ட் பண்ணணுங்க. வேர்க்கடலை ஒரு சாதாரண உணவு மாதிரி தோன்றினாலும் அது நமக்கு தேவையான புரதம், கொழுப்புகள், வைட்டமின்கள், நார்ச்சத்து இது எல்லாத்தையுமே தந்துடுங்க. இது ஒரு பவர் ஃபுட்னு சொல்லலாம். ஆனா எந்த உணவு போலையும் அளவுக்கு மிஞ்சினா இதுவும் பிரச்சனை வந்து சேரும். ஸோ ஒரு நாளைக்கு 30லேருந்து 40 கிராம் கடலை சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியத்துக்கு மருந்து மாதிரி வேலை செய்யுது. நீங்க இந்த கடலையை என்ன மாதிரி சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.